ஹாய், இது வந்து என்னோடய pregnancy time. So வந்து இது லாஸ்ட்டு செக்கப்பு. அதனால நான் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டுருக்கேன். ஹாஸ்பிட்டல் போனதுமே எனக்கு ப்ளட் டெஸ்ட் இருக்குது. அதனால சப்பாத்தியும் முட்டை கிரேவியும் மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் சைட் டிஷ்க்கு வந்து பழம் மட்டும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். அது கூட வந்து தண்ணி பாட்டில் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து அப்போ அப்போன்னு தேட முடியாது. நான் கிளம்புறதுக்கு முன்னாடி இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டு வந்ததுமே எனக்கு ஒரு பெரிய surprise இருந்தது. அது என்னென்னு நான் வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன், அதை காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் ஃபைல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஃபைலுக்கு எப்பவுமே நான் ஒரு கவர் போட்டு வச்சுருப்பேன். திடீர்னு எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. அதனால தான் நெக்ஸ்ட்டு வீக் வந்து நான் போய் அட்மிஷன் ஆகணும். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து சி செக்ஷன் ஆச்சு. அதனால் செகண்டும் சி செக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகணும். அதனால் இது last week checkup. So hospital கிளம்பிட்டுருக்கேன் வேகமாக.
என்ன புரிஞ்சிருச்சா? இல்ல. நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா?
நைட்டு ஃபுல்லாக யோசித்து வச்சுருப்போம். ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது டாக்டர்கிட்ட இதை கேட்கணும் அதை கேட்கணுன்ட்டு கரெக்டாக டாக்டர்கிட்ட போய் சீட்டில் உட்காரும் போது தான் தெரியும். அவங்க சொல்கிறதுக்கு மட்டும் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு அப்படியே கிளம்பி வந்துடுவோம். இதே மாதிரி பழக்கம் எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், கிளம்பியாச்சு. நான் surprise இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதான். அக்கா வந்து இன்றைக்கி எனக்கு ஆக்கி போடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தாங்க வந்து சில பேர் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. நாங்கள் கொஞ்சம் சிம்பிளாகவே வீட்டிலேயே தான் பண்ணோம். இருந்தாலும் கொஞ்சம் கிராண்டாக தான் இருந்தது அது எனக்கு. இப்போ வந்து செகண்ட் பேபின்றதுனால வந்து அந்தளவுக்கு கேர் பண்ணி எடுத்துக்க முடியல. ஏன்னா ஃபைனான்ஷியலு அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா. இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய பேர் வந்து ஃபோட்டோஷூட்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் வந்து இப்போது பண்ண முடியல அப்படின்ட்டு என் மனசுலேயும் கொஞ்சம் வருத்தம் இருந்தது. இருந்தாலும் இந்த அளவுக்கு எங்கள் அக்கா எனக்கு வந்து பண்ணதே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா செகண்ட் பேபின்றதுனால நான் வந்து வேண்டாம் எதுக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க திடீர்னு வந்து surprise எனக்கு பண்ணாங்க.
ஆடம்பரமாக பண்ணுறது சிம்பிளாக பண்ணுறது என்னை பொறுத்த வரையும் பெரிய விஷயம் இல்லை. என்னை பொறுத்தவரையும் என்னென்னா, நம்மள நல்லா இருக்கணும், நம்ம குழந்த நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறவங்க இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து நமக்கு வாழ்த்துறாங்க, நமக்கு ஒன்று செய்கிறாங்க அப்படின்றது தான் எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. எங்கள் அம்மாலாம் 10 வருஷமாக குழந்த இல்லாமல் இருந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே அதிசயமாக இருந்தது. ஏன்னா வந்து இப்போல்லாம் 1 வருஷம் 2 வருஷம் அப்படின்னும் போதே எல்லோரும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலையா அப்படி இப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறாங்க. எங்கள் அம்மாலாம் எப்படி தான் 10 வருஷம் வந்து இவங்க கூடலாம் தாக்கு பிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த 10 வருஷத்தில் எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் நாங்கள் 4 பேருமே எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள் அம்மாவை தாங்க முன்னாடி வந்து நிற்க சொல்லுவோம். ஏன்னா அவங்க வந்து முன்னாடி நின்று பண்ணும்போது எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருந்தது, அவங்களுக்கும் ஒரு மன நிம்மதி, எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அது வந்து எங்களுக்கு இது வரையுமே நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம். நம்ம ஒரு குழந்தைக்கு அம்மா ஆகும் போதுங்க நம்ம அம்மாவோட கஷ்டமே நமக்கு புரியும்.
மாமியார் வீட்டு சைட்லேயும் சரி, அம்மா வீட்டு சைட்லேயும் சரிங்க, எனக்கு வந்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலே தான் வந்து ரெண்டாவது பாப்பா நின்னாங்க. அதனால் அந்த 3 வருஷத்துலேயே வந்து நான் நிறைய கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் உனக்கு ஹெல்த் இஷ்யூவா, ஏன் பண்ணலை, ஏன் ஃபைனான்ஷியலாக இது பண்ணுறீங்களா அப்படி இப்படின்ட்டு நிறைய கேள்வி கேட்டாங்க. ஏன்னா நம்ம ஒரு குழந்தை இருந்து அதை வளர்க்கணும். ஏன்னா நமக்கு அந்த மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றதே வந்து கொஞ்சம் புரியாமல் இருக்கும். அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அதெல்லாம் செலவு பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு 2 வருஷம் கேப் இருக்கணும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கேட்குற கேள்விலாம் எனக்கு ஒரு சமயம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம ஒரு குழந்தை வச்சுட்டு இன்னொரு குழந்தைக்கு வெயிட் பண்ணும்போதே எவ்வளோ கொஸ்டின்ஸா அப்படின்ட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தை இல்லாதவங்களாம் இவங்க இவ்வளோ கஷ்டப்படுத்தி கேட்பாங்களோ அப்படின்ட்டுலாம் நான் யோசிச்சேன். அவங்க கேட்குறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு சமயம் நான் அவங்களுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணாது. அந்த இடத்த விட்டு நம்ம நகர்ந்து போயிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணும். நிறைய விஷயம் இந்த மாதிரி நான் அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்கன்னும் போதே நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன். அந்த 3 வருஷமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்லவே முடியல. அவங்களோட கேள்விக்கெலாம் நம்ம பதில் சொல்கிறத விட அவங்கள விட்டு விலகி போகிறதே நல்லது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன தான் இருந்தாலும் இந்த பெரிய பசங்களுக்குலாம் நம்ம இடம் கொடுக்கல அப்படிமேட்டுக்கா வீட்டே ரெண்டாக்கிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்குலாம் வந்து நான் முக்கியத்துவம் கொடுத்து தான் எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும்ங்க, நான் பண்ணுறேன்ட்டு குழந்தைங்க வந்து அவ்வளோ ஆர்வமாக வருவாங்க. அதை வந்து நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்க ஆர்வத்தை வந்து நம்ம வந்து வேண்டான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா அவங்க குழந்தைங்க சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு கூடயே இருந்து வளர்ந்தாங்க. அவங்க நமக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது முன்னே வந்து நிற்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஃபைனலாக இந்த தட்டு ஃபுல்லாக நீங்கள் காலி பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் விழுங்கி விழுங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு விடுடா அப்படின்னாலும் விடலை. என்னை பார்த்து சிரிக்கிறான் வேறு, நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் சித்தி, இல்லைன்னா அப்புறமேட்டுக்கா நான் வந்து உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதனால் சரின்ட்டு நானும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன். ஏன்னா இந்த டைமில் வந்து வயிறு ஃபுல்லாகவும் நம்ம சாப்பிட முடியாது. என்ன கொஞ்சமாக சாப்பிடும் போதே வந்து வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடும். நான் எப்பவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து தான் சாப்பிடுவேன், ஒரேடியாக சாப்பிட மாட்டேன். என்ன பசி எடுத்தாலுமே நான் பிரித்து தான் சாப்பிடுவேன். இதுக்கு நடுவில் வேறு எனக்கு டயபெட்டிக் வேறு, ஏன்னா சுகர் லெவல் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் சாப்பிட்டாகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் சாப்பிட்டேன். இருந்தாலும் நெக்ஸ்ட் வீக் போனால் தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. குழந்தைங்க ஒவ்வொருத்தராக வந்து வச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃபோட்டோஸ் மாதிரி எடுத்திருக்கேன். எனக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ்லாம் வந்து கொஞ்சம் பின்னாடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கும் இந்த ஃபோட்டோஸ்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.